ஜாதி வாரியான கணக்கெடுப்பு 1931லிருந்து 35 வரைக்கும் அட்டவணை பிரிவினை சேர்ந்த எடுத்ததற்கு அப்புறம் 1950இல் எடுக்கப்பட்டது. அது 11 குறியீடுகளுடன் எடுக்கப்பட்டதற்கு அப்புறம் 1979இல் VP Singh தலைமையிலான ஜாதி வாரியான கணக்கெடுப்பு, அவர் தான் 27% கொடுத்தார். அவரெல்லாம் நம்ம யாருமே மறந்துடக்கூடாது. அதற்கப்புறம் 2006இல் தனியாரிலும் இடஒதுக்கீடு பெறலாம் என்ற ஒரு சட்டம் இருக்கிறது. அதற்கப்புறம் 2008ஆம் ஆண்டு தமிழக அரசாங்கமே ஜாதி வாரியான கணக்கெடுப்பு எடுக்கலாம் என்ற ஒரு சட்டப்பிரிவு இருக்கிறது, தீர்ப்பு இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கி தெலுங்கானாலையும் பீகார்லையும் எடுத்திருக்காங்க. எதற்கெடுத்தாலும் மேலே இருக்க பார்த்துக்குறோம் பார்த்துக்கிறான்னு தமிழக முதல்வர் தட்டி கழிப்பது சரியல்ல. நாங்கள் பல்வேறு இன்னல்களையும் துயரங்களையும் சந்தித்து வருகிறோம். பெரும்பான்மையான சமூகங்கள் எங்களுடைய எதிர்கால சந்ததிகள்லாம் கேள்விக்குறியாக இருக்கிறது. ஜாதி வாரியான கணக்கெடுப்பு என்பது மிகவும் அவசியம். அதில் விகிதாச்சார அடிப்படையிலே பொருளாதார ரீதியிலும் அடிப்படையிலும் எடுக்கப்பட வேண்டும். இடைநிலை மக்கள் அவன் வாழ்வாதாரம், அவனுடைய பொருளாதாரம், அவன் வாழ்வியல் முறையை அடிப்படையாக கொண்டு ஜாதி வாரியான கணக்கெடுப்பு எடுக்கப்பட வேண்டும். அப்படி எடுத்தால் மட்டும்தான் பெரும்பான்மையான சமூகங்கள் இன்றைக்கு ஒரு சமூக நீதியை பெற முடியும். அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய தலைமையில், ஐயா மருத்துவர் ஐயா அவருடைய தலைமையில் 10.5% கேட்குறாங்க. ஐயோ அப்பான்னு கத்துறோம் நான் முதற்கொண்டு. ஆனால் இப்போ உணர்றேன். ஏன் உணர்றேன்னா, எங்களை விட அதிகமாக எண்ணிக்கையில் அவர்கள் இருந்தால் 20% கூட வைத்துக் கொள்ளட்டும். எங்களுக்குள்ளே பெரும்பான்மை சமூகத்திற்குள்ளே பிரச்சனை ஏற்படுத்துவது என்னவென்று சொன்னால், இந்த சாதி வாரியான கணக்கெடுப்பு இல்லாததுனால தான். அவர்கள் ஏதோ அநீதி இழைப்பது போல மக்கள் மத்தியிலே திசை திருப்பப்படுகிறார்கள். ஆனால் அவர்களுடைய உரிமையை அவர்கள் கேட்டு பெறுகிறார்கள். இந்த ஜாதி வாரியான கணக்கெடுப்பு எடுத்தார்கள் என்று சொன்னால் யார் யார் எவ்வளவு விகிதாச்சார அடிப்படையில் எவ்வளவு கீழ்த்தட்டு மக்கள் எப்படி வாழ்கிறார்கள், நடுநிலை மக்கள் எப்படி வாழ்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ள முடியும். அதனால் ஜாதி வாரியான கணக்கெடுப்பு என்பது மிகவும் அவசியம். இன்னைக்கு நிதிஷ்குமார் எடுத்திருக்கிறார். ஆனால் அவர் ஒரு ஆகச்சிறந்த அரசியல்வாதி. நிதிஷ்குமார் இன்னைக்கு வந்து எடுத்து ஜாதி வாரியான கணக்கெடுப்பு எடுத்து வெளியிட்டிருக்கிறார். அவர் வெளியிட்டு இருக்க அறிக்கையிலே அவர் பிறந்த சமூகமே 2% கீழே தான். ஆனால் அவர் நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கார். நீ தமிழ்நாட்டை சொல்லவே வேணாம். 1% கீழே இருக்கக்கூடிய ஒரு இனம் இன்றைக்கு நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இப்படி பெரும்பான்மையான சமூகம் கையேந்தும் நிலையிலே இருக்கிறோம். எங்களுடைய எதிர்காலம் என்ன ஆக போகுதுன்னு தெரியல. கண்டிப்பான முறையில் ஜாதி வாரியான கணக்கெடுப்பு என்பது மிக மிக அவசியம் இந்த காலகட்டத்திற்கு. ஏன்னா இந்த காலகட்டங்களில் எல்லாமே விலைவாசி ஏற்றத்திலிருந்து பொருளாதார முன்னேற்றத்திலிருந்து எல்லாமே பாதிக்கப்படுறோம் எங்கள் சமூகம்.
படிப்பு, வேலைவாய்ப்பு எல்லா இடத்திலையும் எங்களுடைய சமூகங்கள் இடஒதுக்கீடு பாதிக்கப்படுது. அதனால் ஜாதி வாரியான கணக்கெடுப்பு இது நடத்தக்கூடிய எல்லா நிகழ்ச்சியிலும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களோடு தோளோடு தோள் நிற்போம். தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக்கும் தேவர் தேசிய பேரவையும் அவர்கள் எங்கு அழைத்தாலும், எந்த போராட்ட களத்துக்கு அழைத்தாலும் நாங்கள் வருவதற்கு தயாராக இருக்கிறோம். நான் அவர்களுடைய அனைத்து சமுதாய பேரணி கூட்டமைப்பில் இருந்து நாங்கள் தொடர்ந்து வருகிறோம். ஐயா ராமதாஸ் அவர்களுடைய தலைமையிலிருந்து மதுரையில் நடந்திருக்கட்டும், கோயம்புத்தூர் பல்வேறு பகுதியிலே நடத்தின கூட்டத்திலிருந்து நாங்கள் கலந்து வருகிறோம். அதனால் இந்த கூட்டத்திலையும் நாங்கள் அவருக்கு உறுதியளிக்கின்றோம். அவர் பந்த் அறிவித்தாலும் தென் தமிழ்நாட்டை முழு வெற்றி அடைய செய்வதற்கு தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக்கும் தேவர் தேசிய பேரவையும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த்.
சாதிவாரி கணக்கெடுப்பு நிச்சயம் தேவை. பீகாரில் செய்கிற விஷயத்தை, தெலுங்கானாவில் செய்கிற விஷயத்தை வளர்ந்த மாநிலமான தமிழகத்தில் செய்வதற்கு தமிழக முதல்வர் ஏன் மத்திய அரசை காரணம் காட்டுகிறார் என்பதை பற்றி நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தமிழகத்தில் பெரும்பான்மையான சமுதாயமான வன்னியர்கள், நாடார்கள், தேவர்கள், கவுண்டர்கள், முதலியார்கள், பிள்ளைமார்கள், devendra kula velalar, பறையர் சமுதாய மக்கள், இப்படி அனைத்து சமுதாய மக்களும் சாதி வாரியான கணக்கெடுப்பு தேவை என்று கூறும்போது தமிழகத்தில் தமிழக மக்கள் அனைவரும் கேட்கும் போது அதை செய்ய தவறுகின்ற தமிழக அரசுக்கு நமக்கு தேவை என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்களுடைய சாதி எண்ணிக்கை 10,000க்கு குறைவாக இருக்கிற காரணத்தினால் கோடிக்கணக்கில் இருக்கக்கூடிய தமிழ் சமுதாய எண்ணிக்கை உண்மையாக தெரிந்துவிட்டால் அவர்களெல்லாம் ஒன்றுபட்டு தமிழகத்தில் இருந்து பெரும்பான்மை இல்லாத மிக மிக சொற்ப எண்ணிக்கையில் உள்ள ஒரு சாதி தமிழகத்தில் ஆட்சி செய்ய முடியாது என்கின்ற நிலைமை வரும் என்ற காரணத்தினால்தான் தமிழக முதல்வர் சாதி ரீதியான கணக்கெடுக்க மறுக்கிறாரு. அதுக்கு அவர் மத்திய அரசை காரணம் காட்டுறார். தமிழக மக்கள் அனைவரும் ஒன்று பெற வேண்டும். சாதி வாரியான கணக்கெடுப்பை நாம் வென்று காட்ட வேண்டும். அனைவரும் ஒன்றுபட்டு போராடி நிச்சயம் சாதி வாரி கணக்கெடுப்பு தமிழ் சமுதாயம் அனைவரும் ஒன்றாக திரண்டு போராடுவோம். அதற்கு தமிழ்நாடு நாடார் சங்கம் உறுதுணையாக இருக்கும். ஒட்டுமொத்த தமிழக மக்களும் இந்த போராட்டத்திற்கு உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். அனைத்து சமுதாய தலைவர்களும் உறுதுணையாக இருப்பார்கள். யாருமே சாதி வாரி கணக்கெடுப்பு வேண்டாம்னு சொல்லல. எல்லாரும் வேணும் வேணும்னு கேட்கிற ஒரு விஷயத்தை தமிழக அரசு உடனே செய்து தர வேண்டும். அப்படி என்றால் மிகப்பெரிய போராட்டங்களை, தொடர் போராட்டங்களை முன்னெடுப்போம், வெற்றி காண்போம். பேச வாய்ப்பு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் இந்த சூழலில் இந்த கூட்டம் அவசியமே என்று ஐயா பாட்டாளி மக்கள் கட்சி டாக்டர் மருத்துவர் அவர்கள் கூட்டியிருப்பது தேவையான ஒன்றே. கூட்டத்தில் பங்கேற்றுக் கொண்டிருக்கும் பிற அனைத்து கட்சி தலைவர்கள் அவர்களுக்கும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தமிழ்நாட்டில் தொடர்ந்து இந்த ஜாதி எடுப்பு கணக்கை கட்சி வலியுறுத்திக் கொண்டே இருக்கிறது. ஆனால் மாநில அரசு ஒப்புதல் தொடர்ந்து தள்ளிக்கொண்டே வருகிறது. அதில் என்ன சிக்கல் என்று தெரியவில்லை. அவர்களுக்கு இது இடைஞ்சல என்று தெரியவில்லை. தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் ஜான் பாண்டியன் அவர்களும் தொடர்ந்து இதற்கு எதிர்ப்பலி கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஜாதி கணக்கெடுப்பு தேவையே என்று தேவையே என்று கூறிக்கொண்டு இதற்கு அனைத்து ஒத்துழைப்பும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக என்றும் உறுதுணையாக இருப்போம் என்று கூறிக்கொண்டு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழகத்திலே சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு உடனடியாக நடத்த வேண்டும். இதற்கு முன்னுதாரணமாக பீகார், ஆந்திரா போன்ற மாநிலங்களிலே சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழக அரசு ஏனோ தமிழ்நாட்டிலே சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தாமல் காலம் தாழ்த்தி கொண்டு மத்திய அரசின் மேல் பழியை போட்டு தப்பித்துக் கொள்ள முயற்சி செய்கிறது. இந்த திராவிட அரசு தேர்தலுக்கு முன்பு அவர்களுடைய தேர்தல் அறிக்கையிலே சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று அறிவித்திருந்தார்கள். ஆனால் இன்று வரை சாதி வாரியான மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவதற்கான எந்த முன்முயற்சியும் எடுக்கவில்லை. தொடர்ந்து தமிழகத்திலே சமூக நீதிக்காகவும் இடஒதுக்கீடுக்காகவும் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்ற மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையிலே இனி வரும் காலங்களில் தொடர்ந்து சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவதற்கு திராவிட அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். அதற்கு எந்த வகையான போராட்டமாக இருந்தாலும் இங்கே வந்திருக்கின்ற தலைவர்களும் அனைவரும் ஒன்றிணைந்து நாம் சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த முடிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நல்ல சந்தர்ப்பத்தை நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.